இந்த சித்திரை நட்சத்திரத்திற்குன்னு ஒரு குணம் இருக்கு. என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, செவ்வாயினுடைய ஆதிக்கம் இவர்களிடத்துல அதிகம் இருக்கும். ஆனா இருக்கிற வீடுன்னு பாத்தீங்கன்னா புதனுடைய வீட்லையும் சுக்கிரனுடைய வீட்லையும் போயிருக்கும். செவ்வாய்னா அதீத வேகம், அதீத முரட்டு சுபாவம், அதீத கோபம், அதீத தைரியம், அதீத தன்னம்பிக்கை, இது எல்லாமே செவ்வாயினுடைய ஒரு குணம். இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இது இயல்பாவே இறைவன் கொடுத்த வரம். அதோட கொஞ்சம் புதனோட வீட்டில் இருக்கும்போது, இந்த நட்சத்திரம் இருக்கும்போது அந்த பேச்சே ஒரு வேகமான பேச்சு, அந்த ஒரு செயலே வேகமான செயல், அந்த ஒரு கோபமே ரொம்ப சட்டுன்னு கோபம், எந்த விதத்திலையும் எதையும் ஸ்பீடா செய்யக்கூடிய ஒரு தன்மை இது அவங்களுக்கு இருக்கும். அது அழகா பண்ற குணமும் இருக்கும். ஏன் அப்படின்னு சொல்றேன்னா, சுக்கிரனுடைய வீட்லையும் அந்த நட்சத்திரம் இருப்பதனால அது அழகா ஸ்மார்ட்டா பண்ணுவாங்க. சித்திரை நட்சத்திரத்துல பிறந்தவங்க உடம்பை எப்பயுமே பக்குவமா வச்சுக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. அந்த ஃபிட்னஸை வந்து ரொம்ப விரும்பக்கூடியவங்களா இருப்பாங்க. அழகுக்கு முக்கியத்துவம் கொடுக்கறது வேற, அதே அழகா ஃபிட்னஸா இருக்கிறதுங்கிறது வேற. இந்த சித்திரை நட்சத்திரம் ஹார்ட் ஒர்க்கர்ஸ். கொஞ்சம் உடம்பு கூட போனாலும் அவங்களுக்கு வந்து மனசு கஷ்டமாயிடும். கொஞ்சம் வந்து அவங்கள வந்து யாராவது குறை சொல்லிட்டு உங்களால முடியாதுன்னு சொல்லிட்டா அதை என்னால் முடியும்னு சொல்லக்கூடிய வேகத்தோட நடத்தி காட்டக்கூடியவர்கள், அதை வந்து செய்தே முடித்து காட்டக்கூடியவர்கள். சித்திரை நட்சத்திரத்துல 4 பாதங்களுக்குமே இந்த குணாதிசயங்கள் பொருந்தும். அதுல 1ஆம் பாதம், 2ஆம் பாதம், 3ஆம் பாதத்துல சில சில வேறுபாடுகள் இருந்தாலும் கூட ஒட்டுமொத்தமா சித்திரை நட்சத்திரம் கன்னியையும் துலாத்தையும் அலங்கரித்து செவ்வாயினுடைய அதீத ஆதிக்கத்தை பெற்ற ஒரு சூப்பரான செவ்வாய் பகவானுடைய 3 நட்சத்திரத்துல ஒரு முக்கியமான நட்சத்திரம்னு சொல்லலாம்.